உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக இன்று சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு பொதுமக்களிடத்திலே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே குழந்தைகளுக்கு கைபேசி மூலமாக எவ்வாறு தீமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை விழிப்புணர்வு அரங்கம் அஹ், பேரணியாக நடத்தி இன்றைக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையிலே இன்றைக்கு அவர்கள் போட்டிகளை, சிலம்ப போட்டி, பல்வேறு போட்டிகளை நடத்தி இன்றைக்கு அவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி ஒரு விழிப்புணர்வு முகமாக இன்றைக்கு இந்த அறக்கட்டளையானது இன்றைக்கு இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக ஆசிரியர் அவர்கள் திரு பெஞ்சமின் அண்ணன் அவர்களும் மற்றும் இங்கே வருகை தரவுள்ள ஆய்வாளர் அவர்களும் இங்கே சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக குழந்தைகளுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஆக்சுவலா இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எந்த நேரமும் செல்போன்ல இருக்கிறாங்க. இந்த செல்போன் அவாய்ட் பண்ணணும், குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் கலையான சிலம்பம், இந்த சிலம்பம் வந்து குழந்தைகள் மத்தியில வந்து நல்ல நல்லபடியா பரவணும், மாணவர்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து இந்த செல்போன் யூஸ் பண்றதை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த உறவு உதவும் அறக்கட்டளை சார்பாக இந்த சிறப்பான முறையில வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணாங்க. அதே போல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் குழந்தைகளை வச்சு சிலம்பம் போட்டியை நடத்தி அந்த சிலம்பம் போட்டி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இந்த இந்த நேரத்துல வந்து அவர்கள் பரிசு கொடுக்க இருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்ச்சிகள் பாத்தீங்கன்னா மாணவர்கள் மத்தியிலும் சரி குழந்தைகள் மத்தியிலும் சரி ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டும். அதே போல பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து எப்படின்னா பாத்தீங்கன்னா செல்போன் கொடுக்க கூடாது. ஆக்சுவலா இந்த செல்போனால பாத்தீங்கன்னா வந்து இந்த மூளை மூளை பாதிக்கப்படும் ஆக்சுவலா. அதே போல நமக்கு வந்து என்னன்னா வந்து அந்த இதய இதய நோய், இந்த ஹார்ட் அட்டாக்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வரும். அது ஆக்சுவலா இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா இந்த செல்போன் பயன்படுத்துறது தான். ஸோ இந்த செல்போனை தவிர்க்க வேண்டும். அதற்கான சிறந்த முறையில வந்து இந்த உதவும் முகம் அறக்கட்டளை வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்க இந்த நிகழ்ச்சியில் வந்து முன்னாள் கவுன்சிலர் திரு தட்சிணமூர்த்தி அவர்கள், அண்ணன் தட்சிணமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை வந்து சிறந்த முறையில் இந்த பகுதியில் நடப்பதற்கு அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக வருஷம் வருஷம் மட்டும் இல்ல, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நாங்க மாதந்தோறும் கூட பள்ளி மாணவர்கள் மத்தியில வந்து இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்ல, விழிப்புணர்வு, அதாவது செல்போன் மட்டும் அந்த விழிப்புணர்வு இல்லாம நிறைய அந்த விபத்துகள், அந்த ரோடு ரோடு விபத்துகள், இந்த வாகன விபத்துகள், இதெல்லாம் தவிர்க்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து மாணவர்கள் மத்தியில் நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். அதே போல ஸ்போர்ட்ஸ், இந்த இந்த தினம் பாத்தீங்கன்னா நம்ம சிலம்பம் வச்சிருக்கிறோம். அதே போல வந்து கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, அதாவது முழுக்க முழுக்க இந்த இளைஞர்களையும் மாணவர்களையும் வந்து நாங்க வந்து ஸ்போர்ட்ஸ் என்ற ஒரு இதுல வந்து கொண்டு வர போறோம். ஆக்சுவலா அவர்களுக்கு அந்த வந்து அது ஒரு ஊக்கமாக இருக்கணும். அதுக்கு வந்து இந்த உதவும் அறக்கட்டளை வந்து சிறந்த முறையில் செயல்பட்டு இருக்காங்க. நீங்க கேட்ட மாதிரி இந்த வருஷம் வருஷம் இல்ல, அது நாங்க நினைச்சா எப்போ வேணுமா, அதாவது வாரத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பள்ளியில நடத்துவோம்.
வணக்கம். சார் சொன்ன மாதிரி எங்க டிசி சார் வர வேண்டிய ஃபங்க்ஷனு முக்கியமான ஒரு மீட்டிங்ன்றதுனால அவங்களால வர முடியலன்னாங்க. நானும் சரி அவங்க வர்றதுனால சரி நான் போலீஸ் இங்க பாதுகாப்பு கொடுத்துட்டு நானும் வேற வேலையா இருந்தேன். அது கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அதனால அனைவருக்கும் சிறந்தாழ்ந்து நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா சிறுவர்களை உட்கார வச்சுட்டு ஒரு போலீஸ் ஆபீசர் நம்ம லேட்டா வந்தோம் அப்படின்னா இங்க வந்திருக்கிற பத்திரிகை துறை ஆகட்டும், நம்ம அரசியல் பிரமுகமாகட்டும், ஒரு பஞ்சுவாலிட்டின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நான் எனக்கு வந்து சரியான நேரத்துல எனக்கு தகவல் கிடைக்கலன்றதால லேட் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இந்த உதவும் முகம் அறக்கட்டளை இல்லைங்களா, உதவும் முகம் அறக்கட்டளை சார்பாக ஒரு விழா நடத்துறத எனக்கு வந்து செல்வம் சார் வந்து சொன்னாங்க. கூட ரமேஷ் சார் வந்திருந்தாங்க. அது மாதிரி ஃபங்க்ஷன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்ன மாதிரி இது வரைக்கும் இத மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் சிறார்களை சார்ந்த ஒரு நிகழ்ச்சியை யாரும் பண்ணல. நாங்களும் நிறைய அவேர்னஸ் பண்ணுவோம்.
அந்த அவேர்னஸ்ல இதே மாதிரி ஒரு டாபிக்கா எடுத்துட்டு போயிட்டு நாங்க பண்ணதில்லை. நாங்க பண்ற அவேர்னஸ் ப்ரோக்ராம் எல்லாமே பாத்தீங்கன்னா பள்ளிகளுக்கு நேரடியா போவோம். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனால் இல்லாம பள்ளிகளுக்கு நேரடியா போயிட்டு அவர் செல்வம் சாருக்கே தெரியும், நாங்களே அவங்களை கூப்பிடுவோம், சிறார்களுக்கு இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்றோம், நீங்க வாங்க, இதை சோசியல் மீடியாவில அப்லோட் பண்ணுங்க, அப்போ வந்து மத்தவங்களுக்கு அது ஒரு விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எடுத்திருக்க டாபிக் பாத்தீங்கன்னா நமக்கு செல்போன் பயன்பாடு மற்றும் டிவி பார்ப்பது வந்து எப்படி வந்து விழிப்புணர்வா இருக்கிறது அப்படின்ட்டு. சோ இதுல அவங்க சொல்றது தெளிவான அர்த்தம் இருக்கும். அதுலயே பாத்தீங்கன்னா செல்போன் மற்றும் டிவி பார்ப்பது வந்து விழிப்புணர்வு தான் சொல்றாங்க, பயன்படுத்தக்கூடாதுன்ற வார்த்தை இங்க இருக்காது. சோ பயன்படுத்தணும், எதை ஒண்ணுமே அளவோட பயன்படுத்தினா நல்லது. தமிழ்ல தான் பழமொழி சொல்லியிருப்பாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லிட்டு. சோ மக்கள் வந்து ம- மக்கள்கிட்ட வந்து சொல்றது என்னன்னா, ஆஹ் மனுஷன் வந்து சொல்ற ஒரே வார்த்தை போதும்னு சொல்ற ஒரே வார்த்தை சாப்பாடு மட்டும்தான். ரெண்டு இட்லி ஒருத்தர் சாப்பிட்டா, ஒருத்தர் நாலு இட்லி, ஒரு பத்து இட்லி, பத்து இட்லிக்கு மேல போய் ஒருத்தர் கொடுத்தா ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. சோ அத மாதிரி அது ஒரு பாய்சன் ஆயிடும். ஒரு பத்து இட்லிக்கு மேல சாப்பிட்டா என்ன ஆகும், ஓவர் ஃபுட் ஆகி போயிட்டு அது வாமிட்டிங் சென்ஸ், டயரியான்னு சொல்லிட்டு நோயாளி ஆயிடும். அதே மாதிரி எவ்வளவு அளவுக்கு நம்ம யூஸ் பண்றோம் ஒரு சாதனத்தை, ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸை எந்த அளவுக்கு எவ்வளவு நேரம் எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றது அந்த விழிப்புணர்வு. சோ செல்போனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்ற மாதிரி அஹ் இவங்க சொல்ற கருத்து தான் நான் வேற ட்ராக்ல சொல்வேன். ரயில்வே ட்ராக்ல ட்ரெயின் போனா ரெண்டு ரோட்ல வந்து பேரலா போயிட்டே இருக்கும். இவங்க வந்து செல்போன் பயன்படுத்துறது ஒரு சில பேரண்ட்ல கூட கண்டிப்பா மிக ரொம்ப கண்டிப்பா இருக்க பேரண்ட் நானு அப்படின்னு சொல்லிட்டு செல்போனே பார்க்க கூடாது, பயன்படுத்தவே கூடாது அப்படி கிடையாது. சார் அவங்க பொண்ணுக்கு செஞ்ச மாதிரி தான். சோ தேவையான நேரத்தை அந்த பயன் அந்த சாதனத்தை கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஸ்கூல் நோட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இப்ப நிறைய பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா படிச்ச பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் இன்றைய சமூகத்துல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த சப்ஜெக்டை நம்மளால சொல்லிக் கொடுக்க முடியல. ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தா தனியா நம்ம டியூஷன் ஒன்று வைக்க வேண்டியதாகுது. அதை மீறி பசங்களுக்கு டவுட் வரப்ப நம்மளால சொல்லிக் கொடுக்கறது சிரமமா இருக்கும். சோ அந்த மாதிரி லெவல்ல நான் அந்த மாதிரி நேரத்துல நீங்க கூகுள் எடுத்து யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கையளவு உலகத்தையே வச்சுட்டு இருக்கிற ஒரே சாதனம்னா அது செல்போன் தான், ஸ்மார்ட் போன் தான். அந்த போனை சரியான முறையில பயன்படுத்தணுன்றதான் இதனுடைய விழிப்புணர்வோட நோக்கம். சோ அந்த கூகுள் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும், அப்ப முதல்ல எனக்கு கூட தெரியாது, பசங்க யூஸ் பண்ணி காமிச்சாங்க. இப்படி ஒரு கணக்கு போறீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன் பிளஸ் டூ ஈக்குவல் த்ரீன்னு போறோம்னு வச்சுங்களேன். இப்ப cos theta equal to sine cos theta plus sine theta equal to tan தீட்டானா அது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்க டைப் பண்ணீங்கன்னா அந்த ஆன்சர் உடனே வந்துருது. அந்த சம்மோட ரிசல்ட் ரெண்டு மூணு மாடல்ல கொடுக்குறாங்க. நீங்க ஈவன் புக்ல படிச்சீங்கன்னா ஒரு மாடல் தான் கொடுத்துருப்பாங்க. டீச்சருக்கு ஒரு மாடல் தெரிஞ்சிருக்கும், மேபி ரெண்டு மாடல் நம்ம கத்துக்கலாம். ஆனா அதே நீங்க கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாடல்ல நாலு மாடல்ல ஒரு ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் எப்படின்றத அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ அந்த விதமா எஜுகேஷன் ஓரியன்டா நீங்க அதை பயன்படுத்தினா மிகவும் சால சிறந்தது வந்து செல்போன் தான். நான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுதான் எஜுகேஷன் ஓரியன்ட் தவிர மத்த நேரங்களில் தேவையில்லாம சோசியல் மீடியா போறது. இப்ப பசங்க நிறைய பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் சாப்பிட்டு சொல்ற மாதிரி குழந்தைக்கு சாப்பாடு காமிச்சு ஓடிட்டு போன் பார்த்து தான் சாப்பிட்டு இருக்காங்க. போன்ல என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களாம் ஒண்ணும் தெரியாது, ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்ஷாட் அவங்க ஏதாவது கத்திட்டு இருப்பாங்க, இது ஏதாவது சிரிச்சிட்டு இருக்கோம், இங்க அம்மா ஏதாவது டிவி பார்த்து சாப்பாடு ஊட்டிட்டு இருப்பாங்க. சோ அத மாதிரி ஒரு காலகட்டமா தான் மாறி போச்சு இப்ப. சோ அந்த மாதிரி இல்லாம மின் சாதனங்கள்ல இருந்து நம்ம எந்த அளவுக்கு ஈவன் ஏசி ஆகட்டும், மற்றபடி எலக்ட்ரானிக் டிவைஸ் எதுவாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, டிவி, ஸோ எந்த டிவைஸா இருந்தாலும் அது வந்து எவ்வளவு அளவு நம்ம தள்ளி இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்நாள் வந்து அதிகரிக்கும். நம்மளோட மூளைத்திறன் வந்து நல்ல செயல்பாடா இருக்கும். சார் சொல்ற மாதிரி போனை வந்து ரெகுலரா பயன்படுத்துறது இந்த பிரச்சனை இருக்கும். ஆஹ் இந்த எங்க துறையிலும் அவங்க துறையிலும் சமூகம், நாங்க மூணு பேருமே வந்து சமூகத்துல ஒரு நிறைய நெருக்கமான தொடர்புடையவங்க நாங்க. சோ ஒரு அரசியல் போரமாகட்டும், ஒரு பத்திரிகை துறை ஆகட்டும், காவல்துறை ஆகட்டும், நாங்க வந்து இந்த தொ- அடிக்கடி நேரடி தொடர்பா வந்து எங்களுக்கு வந்து பப்ளிக் கூட தொடர்பு இருக்கும். சோ நாங்க அப்ப இந்த மின்- மின்சாதன பொருளை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. சோ எங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கும், ஏரியால வந்து இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, இல்ல ஒரு சண்டை நடக்குது அப்படின்ட்டு. அந்த நேரம்ல மின்சாதனமான கைபேசி மூலமா நாங்க தொடர்பு கொண்டு நம்ம பேசிட்டே இருப்போம். சோ நீங்க சொல்ற மாதிரி இந்த போனை வந்து வாங்கி பயன்படுத்துறப்பையும் அந்த போன் மாடல் வெர்ஷன், இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சாம்சங்ல மாடல் ஒன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐபோன் எல்லாம் அது அப்டேட் ஆகி போறப்ப அதை வாங்கலாம் வாங்கலாம்னு ஆசையா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் இந்த போனை தூக்கி போட்டு உடைக்கலாமா, இந்த போன் இல்லாம ஒரு மணி நேரம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் தோணும். சோ நம்ம வீட்டுக்கு போனாலும் கூட இரவு நேரங்கள்லயும் போன் வந்துட்டு இருக்கும். சார் வந்து நிறைய அனுபவிச்சிருப்பாங்க சர்வீஸ்ல, பிரஸ் மீடியால இருக்கவங்களுக்கு அடிக்கடி போன் வந்துட்டே இருக்கும். சார் ஏரியால மழை பெஞ்சு சார், மழை விழுந்துச்சு சார், எனக்கு உதவ யாரும் இல்ல, நீங்க யாரா இருந்தா சொல்லுங்க, இல்ல நீங்க அந்த துறைக்கு சொல்லுங்க, நாங்க போன் பண்ண எடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தகவல் பரிமாற்றங்கள் இது மூலமா. சோ அத மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குது அப்படின்றத நான் சொல்ல வரேன். சோ அதை விட்டுட்டு நம்ம போயிட்டு கேம் ஆடுறது, இன்ஷாட், ஷேர் ஷாட், இன்ஸ்டாகிராமு, டெலி டெலிகிராம்னு சொல்லிட்டு நம்ம நேரங்களை வந்து அதுல செலவிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில மிகவும் கிடைக்காத ஒரே பொருள் நேரம் மட்டும்தான். நீங்க வேற எதை ஒண்ணா வாங்கலாம். ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணுமா, இன்னைக்கு இங்க பையனால ரோல்ஸ் ராய்ஸ் வாங்க ஆசைப்படுறா, தாராளமா வாங்கலாம். அவருடைய வயதுல அவன் உழைச்சி சம்பாரிச்சு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல அவருடைய வயசுல போயிட்டு அவன் வாங்கிக்கலாம். அதை நம்மளால முடியாதுங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. சோ மேல வந்து இதுக்கு போனோம், நிலாவுக்கு போனோம்னாங்க, அங்க போயிட்டு டூர் போயிட்டு வர்றதுக்கும் அங்க போய் தங்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த வேர்ல்டு வார் ஏதாவது வந்தது அப்படின்னா வேற ஏதாவது பிரச்சனைகள்லாம் சேஃபா போய் நம்ம மேலோகத்துல இருந்துக்கலாம்ன்ற அளவுக்குலாம் கூட இப்ப வந்து காலங்கள் வந்து பயங்கர ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. சோ அத மாதிரி நம்ம என்ன தேவையோ எல்லாமே நம்மளால செய்ய முடியும். ஆனா அந்த நேரத்தை மட்டும் நம்மளால திரும்ப வாங்கவே முடியாது. சோ அப்படியாப்பட்ட ஒரு நேரத்தை நமக்கு தெரியாமே நம்ம என்ன பண்றோம்னா இந்த செல்போன் மூலமாவும் டிவி மூலியமாவும் தேவையில்லாத சோசியல் மீடியால தேவையில்லாத விஷயங்களை பாக்குறதால செலவு பண்ணோம். தேவையானதை பாருங்க. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா ஏஐன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்திருக்கு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு. இது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே கூட கோர்சஸ் வந்து மிக சில இடத்துல தான் இருக்கு. இப்ப அதை பத்தி நானும் ஒரு வாட்ஸ்அப் பதிவுல தான் பார்த்தேன். ஒரு காலேஜ் ப்ரொஃபசர் நினைக்கிறேன், I think America போயிட்டு வந்து பேசியிருந்தாங்க. ஏஐன்றதோடைய ஒரு மூணு நாலு லெவல் அட்வான்ஸ்டா யூஎஸ்ல போயிட்டு இருக்காங்க. பட் ஏஐ அப்படின்னா என்னன்னே தெரியாதவங்க நம்ம இருக்கோம், அதுல பேசிக்கா தெரிஞ்சவங்க தான் நம்ம இருக்கோம்.
நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் உடனே வரும். எந்த கேள்வி கேட்டாலும் கூகுள் மாதிரி அது ஒரு அட்வான்ஸ் வெர்ஷனா எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு உண்டான பதிலா அந்த ஏஐல கொடுத்துடுறாங்க. நீங்க இப்ப என்ன இந்த அவேர்னஸ் நடத்துறீங்களா, இந்த அவேர்னஸ் பத்தி நம்ம என்ன பேசலாம், நம்ம என்ன பண்ணலாம், இதுல என்ன அட்வான்டேஜஸ் இருக்கு, இதுல என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. ஒரு டேப்லெட் போயிட்டு ஒரு கடையில வாங்குறீங்களா, அந்த டேப்லெட் பத்தி இந்த கூகுள் எடுத்தோ, ஒரு பேரண்ட் இருப்பாங்க, ஸ்டூடெண்ட் போயிட்டு அப்பா அப்பா தலைவலிக்கு போய் டேப்லெட் வாங்கினா போனா அந்த டேப்லெட்டை பத்தி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல சைடு எஃபெக்ட் என்ன இருக்கு, அதுல யூசேஜ் என்ன இருக்கு, இதை பயன்படுத்தலாமா கூடாதா, ஒரு நாளைக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம், எல்லாம் கொடுத்துட்டு கீழே டிஸ்கிளைமர் ஒண்ணு போட்டிருப்பாங்க. எப்படி இருந்தாலும் நீங்க உங்க மருத்துவரின் அறிவுரையின் படியே இதை வந்து எடுத்துக்கொள்ளணும்னு. சோ அதே மாதிரிதான் இந்த செல்போன் உங்க அம்மா உங்ககிட்ட கொடுத்தாலும் அப்பா கொடுத்தாலும் நீங்க கேட்டு வாங்கினாலும் சோ எந்த விதத்துல நீங்க இதை எடுத்துக்கிறீங்க அப்படின்றதுதான் முக்கியம். சோ அதனால தயவு செய்து செல்போனை இந்த இந்த சைல்டு ஸ்டூடெண்ட் வயசுல எஜுகேஷன் ஓரியன்டா மட்டுமே பயன்படுத்துங்க. பேரண்ட் அதை கண்காணிக்க. போனே கொடுக்க மாட்டேன்லாம் இப்ப வந்து நம்ம பண்ண முடியாது. பையன் தர்ணா பண்ணுவான், சாப்பிட மாட்டேன்னுவான், ஸ்கூல் போக மாட்டேன்னுவான். இது எல்லார் வீட்லயும் நடக்கிறதா? நான் என் வீட்டுல நடக்கவே இல்லை, நேரா கை தூக்குங்க இல்ல. சோ நம்ம அந்த விதம் எப்படி பசங்க கிட்ட அணுகுறோன்றதை வச்சுதான் பசங்க நம்ம கிட்ட அணுகுவாங்க. சோ அந்த டாபிக்கை பொறுத்த வரைக்கும் அதான். அதுதான் டிவி பாக்குறது சொல்லியிருக்கீங்க. டிவியில பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த நாடகங்களோட டிவி பார்க்காம நான் இருந்தாதான் என் பையன் டிவி பார்க்காம இருப்பான். என் வீட்டுல போனீங்கன்னா டிவி பார்த்தா அது பாட்டு டிவி போய்கிட்டே இருக்கும். எங்க அம்மா வந்து டிவி போட்டு தூக்கிட்டு இருப்பாங்க, என்னம்மா டிவி விட, அதை கேட்டாதான் தான் தூக்கம் வரும்.